என் மூலமாய் God completed his promise through you, in you and through you. உங்களிலே உங்கள் மூலமாய் தேவன் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற விரும்புகிறார். ஒரு ஊழியன் யார் என்று சொன்னால், அதாவது ஒரு நிறைவுக்கு அவன் அந்த நிறைவே ஒரு ஊழியன் மூலமாகத்தான். அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கை ஏழ்மை இருக்கலாம், வறுமை இருக்கலாம், இல்லாமை இருக்கலாம், பசி இருக்கலாம், பட்டினி இருக்கலாம். ஆனால் உங்களை கொண்டுதான் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அப்படியே தேவன் செய்கிற வார்த்தை செய்வார். இதைத்தான் மரியாள் சொன்னாள். அன்றைக்கு அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், நீங்களும் நானும் சொல்லுவதை அப்படி நிறைவேற்றுகிற கர்த்தர். கரங்களை உயர்த்தி ஆம் என்று சொல்லுவோமா? அப்படியானால் உங்கள் வார்த்தையை கனம் பண்ணுகிற ஆண்டவர். எனவேதான் அன்பு விசுவாசிகளே, ஒரு ஊழியன் ஒரு நாளும் மனம் நொந்து போக அனுமதிக்காதீர்கள். என்றால் அவன் வாய்ந்து பிறக்கிற வார்த்தையை கர்த்தர் அப்படி நிறைவேற்றுவார். எனவே தான் ஆண்டவர் சொன்னார், நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். அன்பானவர்களே, நீ ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். எனவே ஊழியனின் வார்த்தையை கனம் பண்ணும் ஒரு கர்த்தர். இன்றைய விசுவாச மக்களுக்கு அது புரியல. ஊழியர்காரராவது யாராவது இல்லை அன்பானவர்களே, ஊழியனின் வார்த்தையை கனம் பண்ணுகிறவர். என் அன்பு விசுவாசிகளே, எந்த காரணத்தை கொண்டும் ஒரு ஊழியனை அழ வைக்காதிருங்கள். ஒரு ஊழியன் மனம் நொந்து போக வேண்டாம். ஒரு ஊழியனை சந்தோஷப்படுத்துங்கள். பணத்தால் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையால், உங்களுடைய செய்கைகளால், உங்களுடைய அர்ப்பணத்தால் ஒரு ஊழியனை பூரிப்பாக்குங்கள். அடுத்த வார்த்தை நான் சொல்ல விரும்புகிற வார்த்தை, ஒரு ஊழியன் என்று சொன்னால் a man of compensation. அன்பானவர்களே, ஒரு ஊழியன் ஒருவேளை அவன் வாழ்க்கையிலே 1000 பாடுகள், 1000 போராட்டங்கள், 1000 எதிர்ப்புகள் இருக்கலாம். ஆனால் ஒரு ஊழியனுடைய வாழ்க்கையிலே துன்பத்தை கண்ட நாட்களுக்கு தக்கதாய் இன்பமான நாட்களை தேவன் கட்டளையிடுவார். இதைத்தான் சொன்னேன், a man of compensation. அந்த வசனத்தை படிக்கிறேன், கேளுங்கள். அதாவது இந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தி இருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலன் அளிக்க. அதில் ஒரு வார்த்தை, தம்முடைய ஊழியக்காரருக்கு பலன் அளிக்கிற கர்த்தர். அடுத்த வார்த்தை, தம்முடைய ஊழியக்காரனை கெடுத்தவனை தேவன் கெடுப்பார். அந்த வார்த்தை சொல்லுகிறது, கெடுத்தவர்களை கெடுப்பாராம். ரெண்டு காரியங்களை செய்கிறார். கெடுத்தவர்களை கெடுப்பார், ஊழியனுக்கு பலன் கொடுப்பார். அந்த வார்த்தை பாருங்கள், ஊழியனுக்கு பலன் கொடுப்பார். 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் அந்த வார்த்தை சொல்கிறது, கெடுத்தவனை கெடுக்கிறவர் ஊழியனுக்கு பலன் கொடுக்கிறவர். அப்படியானால் அவருடைய கண்கள் ஊழியன் மேல் நோக்கமாக இருக்கிறது. பல நேரங்களிலே எல்லாரும் சொல்லுகிற வார்த்தை, தேவன் என்னை மறந்து விட்டார், தூரத்தில் இருக்கிறார், முகத்தை மறைத்து கொண்டார், எத்தனை பாடுகள், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? பல நேரங்களிலே நெருக்கங்கள் வரும்போது